நடமாடும் தெய்வம் நல்வழி காட்டும் தெய்வம் சிவமான தெய்வம் சந்திரசேகரேந்திர தெய்வம் நடமாடும் தெய்வம் நல்வழி காட்டும் தெய்வம் சிவமான தெய்வம் சந்திரசேகரேந்திர தெய்வம் குருவான தெய்வம் நம் கூரை தீர்க்கும் தெய்வம் குருவான தெய்வம் நம் குறை தீர்க்கும் தெய்வம் அவரே நம் குலம் காக்கும் அன்பான தெய்வம் அவரே நம் குலம் காக்கும் அன்பான தெய்வம் நடமாடும் தெய்வம் நல்வழி காட்டும் தெய்வம் சிவமான தெய்வம் சந்திரசேகரேந்திர தெய்வம் கனிவான அருட்பார்வை பிணியெல்லாம் போக்கும் கனிவான அருட்பார்வை பிணியெல்லாம் போக்கும் கடலான வெள்ளம் நமை என்றும் காக்கும் கடலான அருள் வெள்ளம் நமை என்றும் காக்கும் அறியாமை இருள் அறியாமை இருள் நீக்கி உயர் ஞானம் சேர்க்கும் கண் கண்ட தெய்வம் காம கோடி தெய்வம் கண் கண்ட தெய்வம் காம கோடி தெய்வம் நடமாடும் தெய்வம் நல்வழி காட்டும் தெய்வம் சிவமான தெய்வம் சந்திரசேகரேந்திர தெய்வம் शिवमानदेवं चन्द्रशेखरेन्द्र शिवमानदेवं चन्द्रशेखरेन्द्र देवं हर हर शङ्कर जय जय शङ्कर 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 जय जय शङ्कर हर हर शङ्कर जय जय शङ्कर हर हर शङ्कर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर